தடை நீக்கப்பட்டு விட்டது. இன்று காலை 9 மணிக்கு தடை நீக்கப்பட்டு விட்டது. எல்லோரும் வரலாம். இப்பொழுதுதான் 9 மணிக்கு குளிப்பதற்கு மெயின் ஃபால்ஸிலும் எல்லா ஃபால்ஸிலும் அனுமதித்திருக்கிறார்கள். மக்கள் குளித்துட்டு வரும் காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். கார்கள் எல்லாம் நிறையா வந்திருக்கின்றது குளிப்பதற்காக. அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து மெயின் ஃபால்ஸு. இது வந்து இன்னைக்கு வந்து தடை நீக்கப்பட்டு ஒரு மணி
பேசுறது சரியா கேட்காது அங்கே சவுண்ட் இல்ல.
தடை நீக்கப்பட்டு வந்து ஒரு மணி நேரமாச்சு. சரியா? மக்கள் எல்லாம் குளிக்கும் காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாரும் வந்து குற்றாலத்துக்கு வந்து குளிக்கலாம். எங்கெங்கேருந்து வர்றீங்களோ இனிமேல் சிரமப்பட தேவையில்லை. எல்லாரும் வந்து குளிக்கலாம். பாருங்கள், அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லா அருவிலையும் இன்னைக்கு வந்து அனுமதியை கொடுத்துட்டாங்க. சரியா? நன்றி.
இதையாச்சும் பார்த்து சந்தோஷம் அடைவேன்னு சொல்லிட்டு இதை பார்த்துட்டு இருக்கிறேன். குளிக்கத்தான் முடியலை. இன்னைக்கு 10 மணிக்கு தான் தெரியும். கோர்ட்டில் வந்து இன்றைக்கி திறந்து விட்டாக்கா சான்ஸு குளிப்பதற்கு, இல்லை அவ்வளோதான். வேறு பால் அருவி, அந்த அருவி, இந்த அருவின்னு தேடி போக வேண்டியதுதான். அதனால் இப்போ 10 மணி வரையும், இப்போ நான் காலையில் 6:30 மணி 7 மணி ஆயிடுச்சு. இப்படியே குரங்கை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறேன், வேறு வழி இல்லை. ஒரு தாய் குரங்கும் ஒரு குட்டி குரங்கும் பாருங்கள். குற்றாலத்தில் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு மேலால் ஒரு பூங்கா இருக்குது. அதில் வந்து இந்த பழைய காலத்து அரசர்களுடைய இது பழைய வரலாறை சாட்டக்கூடிய வந்து உருவச்சிலைகளை அவங்க வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒன்று வந்து இது வந்து ஔவையாருடைய சிலையை வச்சுருக்காங்க. அப்புறம் வந்துட்டு இங்கே வந்து இளவரசர் காவடிகள் என்னமோ போட்டிருக்கு, என்னன்னு தெரியலை. ஓகே, இது வந்து ஔவையார் சிலை. இது எதுக்கு நான் வந்து சிலையை வந்து இது பண்ணல, அவங்க வந்து எப்படி இருப்பாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இது பண்ணிக்கிறேன். வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்காக. இது வந்து தொல்காப்பியர். இது வந்து அகத்தியர். இது என்ன கம்பர். ஆமாம், இவர் வந்து யாருன்னா பாண்டிய மன்னர், பாண்டியர் மன்னர்.
நம்ம கர்நாடகா ஆண்டவன் தான்.
யார் இது வந்து கர்நாடகா ஆண்டவரா?
கர்நாடகா மன்னர் பாண்டிய சேர சோழ பாண்டியன்.
பாண்டியர். ஆமாம், சேர சேர. எது கர்நாடகா ஆண்டவர்? எது வந்து
சேர.
சேரன். கடைசியில் இருக்கிறவர் தான் கர்நாடகா ஆண்ட மன்னர்.
பாண்டியன் வந்து மதுரை ஆண்டான்.
ஆமாம், இது வந்து கர்நாடகா ஆண்டவர், ஆண்ட மன்னன். சோழன் வந்து இது சோழன்.
கர்நாடகா மெட்ராஸு மதுரை.
ஆமாம், சென்னை ஆண்டவர் வந்து இவரா பாண்டியனா? 3 மன்னர்களுடைய.
இது சேரன். சேரன் வந்து கர்நாடகா.
கர்நாடகா ஆந்திரா வந்தவன். சோழன் வந்து மெட்ராஸு, பாண்டியன் வந்து நம்ம மதுரை சைடுல இருந்து இந்த வரைக்கும் வந்தான்.
சோழன் வந்து சென்னை ஆண்டவனா, பாண்டியன் வந்து.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.